Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் மீண்டும் இரட்டை தலைமை தொடர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. இப்போ எக்ஸ் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டமான்றவர் பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து திமுகவில் இணைஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரிடையே பார்த்தீங்கன்னா மல்லு கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே, ரெண்டு முன்னாள் அமைச்சரும் மாவட்டத்தில் இருந்தால் மிகப்பெரிய சண்டையாக இருக்குது. இது மாவட்டந்தோறும் நடந்திருக்கு. இப்போ திண்டுக்கல் குறிப்பிட்டு சொன்னோம்னா நத்தம் விஸ்வநாதன், அதே மாதிரி வந்து திண்டுக்கல் சீனிவாசன், இவங்க அந்த மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து கண்ட்ரோலே வச்சுருக்காங்க. வேறு யாரையும் வளர விடுறதில்ல. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக வளர விட மாட்டுறாங்க. ஸோ இளைஞர்களை கொண்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி எடுக்கவே இல்லை. அதே மாதிரி மாவட்ட செயலெல்லாம் அவங்க இருக்காங்க. அது மாவட்டம் தோறும்ல பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் மாவட்ட செயலர் இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு மாவட்ட செயலர் இருக்கார். நத்தம் விஸ்வநாதன் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலராக இருக்கார். ஸோ மாநில அளவில் என்ன பதவினா, திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாளர் இருக்கார், நத்தம் விஸ்வநாதன் பார்த்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் இருக்கார். ஸோ இப்படி இவங்க அந்த பதவிகளை பார்த்தீங்கன்னா ஒரு நபரே 2-3 பதவிகளை வச்சுக்கிறது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அதிமுகவினா நிறைய பேர் ஏமாற்றமாகி பார்த்தீங்கன்னா வேறு கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க. ஏதாவது வேறு கட்சியில் பார்த்தீங்கன்னா பதவி கொடுத்தா அவங்க டக்குன்னு போயிடுறாங்க அதிமுகவினர். ஸோ ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாநில பதவியில் இருந்தால் மாவட்ட பதவியில் இருக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி மொத்தமே பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ விருதுநகரில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். மஃபா பாண்டியராஜருக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோதல் போயிட்டு இருக்கு. போன வாட்டி 2020 சட்டமன்றத்தில் ராஜேந்திர பாலாஜி ராஜபாளையத்தில் நின்று தோத்தாரு. இப்போ சிவகாசி தான் அவருக்கு ராசின்னு சொல்லிட்டு சிவகாசியில் போய் நிற்க போறாரு. ஆனால் விருதுநகரில் போய் வந்து பார்த்தீங்கன்னா மஃபா பாண்டியராஜன் வந்து எனக்கு சீட்டு கொடுங்கன்ற மாதிரி ஒரு முயற்சி பண்ணிட்டு வரதா சொல்றாங்க. அதுக்கு ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு கட்டியிருக்காரு. மஃபா பாண்டியராஜன் உள்ள விடவே கூடாது, இந்த விருதுநகர் மாவட்டத்துக்கு உள்ள விடக்கூடாதுன்னு சொல்றதுக்காண்டி அது வந்து கூட்டணி கட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒதுக்கிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஸோ ராஜேந்திர பாலாஜி அதுக்கான காய் நகர்த்தல் பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்காரு. ராஜேந்திர பாலாஜி டேரக்டாக போய் சரத்குமாரை மீட் பண்ணியிருக்காரு. அவர் பாஜக இருக்காருல்ல, நீங்கள் இங்கே போட்டிருங்க நான் ஜெயிக்க வைக்கிறேன்ற மாதிரி. இப்போ சரத்குமாரும் பார்த்தீங்கன்னா விருதுநகரே குறி வச்சிருக்காரு. அப்போ மஃபா பாண்டியராஜருக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சூரியமுத்து வழக்கில் ஒரு பின்னாடி சந்திச்சுட்டு வர்றாரு. அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி பதவிக்கே ஆபத்தாக முடியுன்றாங்க. இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அணி நயினார் நாகேந்திரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பிரதமரை மீட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா சிக்கல் ஏற்படுத்தியிருக்காங்க, இவங்க தான் தடுத்திருக்காங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாயிருச்சு. ஆனால் நயினார் நாகேந்திரன் மேலே பார்த்தீங்கன்னா டெல்லி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் கூட்டணியை பார்த்தீங்கன்னா வலுப்படுத்திங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையை பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்க கட்சியெல்லாம் வெளியேற்றி வராங்களேன்ற மாதிரி ஒரு கேள்வி. இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்ன முடிவு எடுத்தாலும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ரீசெண்டாக நயினா நாகேந்திரன் வச்ச விருந்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கலந்துக்காததுக்கு முக்கியமான காரணம் அங்கே இபிஎஸ் இருந்தனால தான் சொல்கிறாங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா அவரை மாநில தலைவர் வந்து தூக்கி விட்டு அண்ணாமலையை கொண்டு வரலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக மேலிடம் இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது டெல்லி வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பிரதமர் சந்திக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி தரோம் வாங்கன்ற மாதிரி கூப்பிட்றாங்க. ஆனால் வந்து பெரிய லெவலில் ரிப்ளை பண்ணவே இல்லை ஓபிஎஸ். ஓபிஎஸ் சொல்கிற ஒரு வார்த்தை, அதிமுக நான் இணையணும், ஸோ இணைஞ்சோன்னா தான் ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கினது தான் நான் பாஜகவை மோடியை மீட் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா அந்த முன்னாள் அமைச்சருக்கு மோதலும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக முடியுன்றாங்க. நிறைய முன்னாள் அமைச்சருக்கு அதிமுகவில் இருந்தவங்க, அதே மாதிரி இப்போ சிட்டிங்கில் எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் திமுகவுக்கு போகிறது தயார் நிலையில் இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.